அனைவருக்கும் இந்நேர வணக்கம். வையம் போற்றும்படி புகழ் எனும் போர்வையை போர்த்தி நிற்கும் PULAKKAN, இவ்போர்வையை நெய்தது இருவர். இன்றைய தந்தையர் தினத்திலே கொட்டுமுரசின் 15வது கொட்டுமுரசில் சந்திப்பதில் எல்லோருக்கும் வணக்கங்களோடு கூடிய மிக்க மகிழ்ச்சியோடு தந்தையர் தின வாழ்த்துக்கள். வையம் போற்றும்படி புகழெனும் போர்வையை போர்த்தி நிற்கும் PULAKKAN, இப்போர்வையை நெய்தது இருவர். ஒருவர் அதன் ஓனர் அம்மா, மற்றையது அதன் ஓனர் அப்பா. திரு திருமதி சதீஷ்குமார் அவர்கள் அவர்களின் நெற்றி வேர்வைக்கு என்று கிடைத்து கொண்டிருக்கின்றது வெற்றி எனும் வேர்வை. அவர்களின் நெற்றி வேர்வைக்கு இன்று கிடைத்து கொண்டிருக்கின்றது அதன் வெற்றி வேர்வை. PULAKKAN, அது புலத்தின் கண். நீடித்து நிலைத்து நிலமிசை நிற்கும் PULAKKAN. எவ்வாறு நீடித்து நிலைத்து நிலமிசை நிற்கும் PULAKKAN. ஒரு தாயால் உயிரும் மெய்யும் பெற்றேன், இன்னொரு தாயால் உயிரும் மெய்யும் கற்றேன். எவ்வாறெனில் ஒரு தாயானவளினால் நாங்கள் எல்லோரும் உயிரும் மெய்யும் பெற்றோம். இன்னொரு தாயாகிய தந்தையினால் உயிரும் மெய்யும் கற்றுக்கொண்டோம். அவர்தான் எம் எல்லோரினதும் தந்தை. மீண்டும் உலக தந்தையர் தின வாழ்த்துக்கள். அவரே எம் தாயுமானவர். World best daddies. Thames நதியோடும் நாட்டில் இருந்து கொண்டு ஆங்கிலத்தில் கூறாமல் விட்டால் அது கொஞ்சம் மனதிற்கு சங்கடம். Wish you happy Father's Day அப்பாக்கள். எவ்வாறு தேம்ஸ் நதியோடும் நாட்டில் இருந்து கொண்டு ஆங்கிலத்தில் கூறாமல் வேறு என்ன செய்வது? அவர் தலைக்கு மேல் எறிந்து பார் என பாரை காட்டியது எம் அப்பாவல்லவா? அப்பாவானவர் தன் தலைக்கு மேலே எறிந்து பாரென பாரை காட்டியவர் அப்பா. அதனால் தான் என்னவோ நாம் செய்யும் எல்லா விடயங்களுக்கு பின்னாலும் தந்தையர் பெயரை இங்கே பிரித்தானியாவில் போடுகின்றனர் போலும். அதனால் தான் என்னவோ நாம் செய்யும் எல்லா விடயத்திற்கு பின்னாலும் எம் தந்தையர் பெயரை இங்கே பிரித்தானியாவில் போடுகின்றனரோ என்னவோ. தாயுமானவர் என் தந்தை. ஆம், தாயுமானவர் எம் தந்தையர்கள். அப்பாக்களை கொண்டாடும் மகள்கள், அது இன்றைய கொட்டு முரசின் தலைப்பு. தாயுமானவர் எம் தந்தையர் கூடவே இங்கே கவிதாயினிகளாக கவி படைக்க வந்துள்ளார்கள் அப்பாக்களை கொண்டாடும் மகள்கள். ஒட்டுமொத்தமாக கவிதாயினிகள் கவி வடிக்க போகின்றார்கள். தாயுமானவரே அனைத்து உயிர்க்கும் தந்தையான எம்பெருமானே. ஆம், தாயுமானவரே அனைத்து உயிர்க்கும் தந்தையான எம்பெருமானே, தாயாகவும் எழுந்தருளிய பெருமைக்குரிய திருச்சி மலைக்கோட்டை தாயுமானவரை வணங்கி கொட்டுமுரசு 15 அப்பாக்களை அவர்களின் முதலாவது பாய் ஃப்ரெண்டை பற்றி, எவ்வாறு பெண்களின் முதலாவது பாய் ஃப்ரெண்டை பற்றி இங்கே கவி வடிக்க நால்வர் அசலாக தாயுமானவரே என கவி படைக்க வந்துள்ளனர். இதயத்தில் பாசத்தையும் கண்ணில் கோபத்தையும் எமக்கு தந்து அருளும் அப்பாக்கள் அம்மாக்களின் அன்பு கடல். எவ்வாறு கண்ணில் கோபத்தையும் இதயத்தில் பாசத்தையும் எமக்கு தந்து அருளும் அப்பாக்களைப் போல் அம்மாக்களோ அன்பில் கடல் என்றால் கடல் அலை போல் வெளிப்பட போகும் நேரம் அதில் அப்பாவாகிய எம் அன்பு நடுக்கடல் போலவே வெளியே தெரியாது. எவ்வாறெனில் அம்மாக்களின் அன்பு கடல் அலை போல் இருப்பதாயின் வெளிப்பட போகும் நேரம் அதில் அப்பாவாகிய அவர்களின் அன்பு ஆழ்கடல் அல்லது நடுக்கடல் போலவே வெளியாய் தெரியாது யாருக்கும். ஆயினும் ஆழம் அதிகம் என அவைக்கு நான் அடங்கி நித்தமும் அமை நெஞ்சில் சுமந்து நிலையான வாழ்வை தர நடமாடிடும் தெய்வமே எம் தாயுமானவரே எம் தந்தையரே, உமை வணங்கி நித்தமும் அமை நெஞ்சில் சுமந்து நிலையான வாழ்வை தர நடமாடும் தெய்வமே எம் தாயுமானவரே தந்தையே உமை வணங்கி அப்பாக்களை கொண்டாடும் மகள்களின் முதல் நண்பனும் நீங்கள், சிறந்த நண்பனும் நீங்கள். எவ்வாறு அப்பாக்களை கொண்டாடும் மகள்களின் முதல் நண்பனும் நீங்கள், சிறந்த நண்பனும் நீங்கள். சில நேரங்களில் பகைவன் போல தெரிந்தாலும் உங்கள் பாசத்தை மிஞ்சிட யாருமில்லை. எவ்வாறு சில நேரங்களில் அவர் பகைவன் போல தெரிந்தாலும் உங்கள் பாசத்தை மிஞ்சிட யாரும் இல்லை. வெறும் 3 எழுத்துக்களில் அனைத்து பாசத்தினையும் உணர வைக்கின்றீர்கள். ஒட்டுமொத்தத்தில் நாங்கள் சுகமாக வாழ நீங்கள் சுமை தாங்கி வாழ்ந்தீர்கள். எமை வயிற்றில் சுமந்தது தாய் என்றால் எம் தாயையும் சேர்த்து நெஞ்சில் சுமப்பது அப்பா. எமை வயிற்றில் சுமந்தது தாய் என்றால் இத்தந்தையர் தினத்தில் புலக்கண்ணின் கொட்டுமுரசில் நாங்கள் அடித்து கூறலாம், தாயையும் சேர்த்து எம்மை நெஞ்சில் சுமப்பது அப்பா. ஆதலால் தான் அப்பா சாயலில் கணவனை தேடுகின்றனர் எமது பெண் பிள்ளைகள். ஆதலால் தான் என்னவோ அப்பாவின் சாயலில் கணவனை அப்பாவின் சாயலிலேயே தேடுகின்றனர் எமது மகள்கள் அல்லது பெண் பிள்ளைகள். கூடவே தலைக்கு மேலே உட்கார வைத்து அழகு பார்க்கும் அப்பாவை ஒரு நாளும் தலை குனிய வைத்து விடாதீர்கள். எவ்வாறு தலைக்கு மேலே உட்கார வைத்து அழகு பார்க்கும் அப்பாவை ஒரு நாளும் தலை குனிய வைத்து விடாதீர்கள். எனது தலைமை கவியில் உமையுருக்கி எமை வளர்க்கும் தந்தையர் எல்லோருக்கும் இனிய தந்தையர் தின வாழ்த்துக்கள் என்று எல்லோ தந்தையர்க்கும் PULAKKAN சார்பாக எனது வாழ்த்துக்களை தெரிவித்து, தமிழை வாசிப்பதா என தமிழனே யோசிக்கும் இவ்வுலகில் இவ் 4 கவிதாயினிகள் கவிமழை பொழிய வந்திருக்கின்றனர். எவ்வாறு தமிழை வாசிப்பதா என தமிழனே யோசிக்கும் இவ்வுலகில் இங்கே 4 கவிதாயினிகள் கவிமழை பொழிய வந்திருக்கின்றனர். எவ்வாறு எனில் இவ்வாறு கூறுவர் ஊரில், எவ்வாறு எனில் இவ்வாறு கூறுவர் ஊரில். தமிழ் படித்தால் தேட வேண்டுமாம் வேலை, அவ்வாறு எனில் இதுவரை காலமும் தமிழ் படித்தவர்கள் என்ன துவைத்தனரோ சேலை. எவ்வாறு தமிழ் படித்தால் தேட வேண்டுமாம் வேலை, அவ்வாறு எனில் எனது கேள்வி, இதுவரை காலமும் தமிழ் படித்தவர்கள் என்ன துவைத்தனரோ சேலை? இல்லையே.
வாருங்கள் கவிதாயினிகளே, இவர்கள் தமிழை உச்சி முதல் பாதம் வரை கொஞ்சி கொஞ்சி ரசித்து கவியை தாருங்கள். வாருங்கள் கவிதாயினிகளே, இவர்கள் தமிழை உச்சி முதல் பாதம் வரை கொஞ்சி கொஞ்சி ரசித்து கவியை தாருங்கள். அப்பாவை விட யாரும் உயரமும் இல்லை, அப்பாவை விட யாருக்கும் துயரமும் இல்லை. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், அப்பாவை விட யாரும் உயரமும் இல்லை, அப்பாவை விட யாருக்கும் துயரமும் இல்லை. சபை வணக்கம் முடிந்தது, கவி வணக்கமும் முடிந்தது. இனி ஒரு சிறிய தலைமை வணக்கம். எவ்வாறு சபை வணக்கமும் முடிந்தது, கவி வணக்கமும் முடிந்தது. இனி தலைமை வணக்கம். அப்பாக்களை கொண்டாடும் மகள்கள் நால்வர் இங்கே கவிதை பூக்களை எல்லாம் ஒரே தட்டில் வைத்து சேர்த்து கோர்த்து காட்டினார்கள். எவ்வாறு அப்பாக்களை கொண்டாடும் நான்கு மகள்கள் கவிதை பூக்களை எல்லாம் ஒரே தட்டில் வைத்து சேர்த்து கோர்த்து கட்டி காட்டினார்கள். கரம் கோர்த்து காட்டியது PULAKKAN. இங்கே எல்லாவற்றிற்கும் மகுடமாய் கரம் கோர்த்து உலகிற்கு காட்டியது PULAKKAN. பட்டாய் விரித்த துணியில் அதை மொட்டாய் கவிதை எனும் மலரை விதைத்து முத்தாய் மணர்ந்த மனம் இதில் முத்தாக விளைந்த தமிழ். எவ்வாறு பட்டாய் விரித்த துணியில் அதை மொட்டாய் கவிதை எனும் மலரை விதைத்து அதில் மொட்டாய் கவிதை எனும் முத்தான மனம் தந்து விளைந்த தமிழ் கவி வரிகளை முத்து கவிஞர்கள் அவர்களை சால்வை அணிவித்து கௌரவப்படுத்தினர். எவ்வாறு எம் தந்தையர்களை கவிதை எனும் சால்வை அணிந்து தந்தையர்களை கவிதை கௌரவப்படுத்தினர். இங்கே மூன்று தலைமுறை கவிஞர்களை ஒரே நேரலையில் கொண்டு வந்த தந்தையர் தின கொட்டுமுரசு. எவ்வாறு மூன்று தலைமுறை கவிஞர்களை இங்கே ஒரே நேரலையில் கொண்டு வந்த தந்தையர் தின கொட்டு முரசு இது. நான் அதிகம் பேசவில்லை. இசை ஞானியின் திருவாசகமாயிருந்தது இன்றைய கவிதாயினிகளின் கொட்டுமுரசு. ஏன் இளம் காதலிகளின் சுகவாசமாகவும் இருந்தது இக்கவியரங்கு. எவ்வாறு இசை ஞானியின் திருவாசகமாயிருந்தது என்றும் கூறலாம், அல்லது இளம் காதலியின் சுக வாசகமாய் இருந்ததெனவும் கூறலாம். இவ்கவியரங்கை கேளாத காதெல்லாம் காதாகுமோ? இவ்கவியரங்கை கேளாத காதெல்லாம் காதாகுமா என்று கூறி தமிழ் அன்னைக்கு கைகூப்பி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி. வணக்கம்.